எல்லாம் வாலிப பிள்ளைகளுக்காய் ஜெபிக்க போகிறோம். வாலிப பிள்ளைகள் என்று சொன்னால் ஒரு கணக்கெடுப்பிலே சொல்லப்பட்டிருக்கிறது, பதினைந்து வயதிலிருந்து இருபத்தி நான்கு வயது வரை உள்ளவர்கள் என்று ஐக்கிய நாடு சபை சொல்லுகிறது. வாலிபர்களுடைய வயது என்னன்னா பதினைந்திலிருந்து இருபத்தி நான்கா. சிலர் சொல்றாங்க வாலிபருடைய வயது பதினெட்டிலிருந்து முப்பது வரைக்கும். சிலர் சொல்றாங்க பதினெட்டுல இருந்து இருபத்தி ஒன்பது. இப்படி பல காரியங்கள் இருந்தாலும் வாலிபர்கள் என்று சொன்னால் நமக்கு அறிந்தபடி ஒரு பதினெட்டு வயதுக்கு மேலே உள்ளவர்களை நம்ம எடுத்துக்கொள்ளுவோம். அல்லாவிட்டால் எல்லா வாலிப பிள்ளைகளை நினைத்து நம்ம ஜெபம் பண்ணுவோம். பெண் பிள்ளைகளாக இருக்கட்டும், ஆண் பிள்ளைகளாக இருக்கட்டும், அவர்களுக்காய் நாம் ஜெபிக்க போகிறோம். ஜெபிப்பதற்கு முன்னாடி வேதம் சொல்லுகிறது, சங்கீதம் நூத்தி பத்தொன்பது ஒன்பது, வாலிபன் தன் வழியை எதினால் சுத்தம் பண்ணுவான், உமது வசனத்தின்படி தன்னை காத்து கொள்ளுகிறது நாள் தானே என்று வேதம் சொல்லுகிறது. சங்கீதம் நூற்றி இருபத்தி ஏழு சொல்லுகிறது, வால வயதின் குமாரர் பலவான் கையில் உள்ள அம்புகளுக்கு ஒப்பாயிருக்கிறார்கள். பிரசங்கி பதினோராம் அதிகாரம் ஒன்பது பத்து வசனங்கள் சொல்லுகிறது, வாலிபனே உன் இளமையிலே சந்தோஷப்படு, உன் வாலிபன் நாட்களில் உன் இருதயம் உன்னை பூரிப்பாக்கட்டும், உன் நெஞ்சின் வழிகளிலும் உன் கண்ணின் காட்சிகளிலும் நட. ஆனாலும் இவை எல்லாவற்றின் நிமித்தமும் தேவன் உன்னை நியாயத்திலே கொண்டு வந்து நிறுத்துவார் என்று அறி. நீ உன் இருதயத்திலிருந்து சஞ்சலத்தையும் உன் மாம்சத்திலிருந்து தீங்கையும் நீக்கி போடு. இள வயதும் வாலிபமும் மாயையே, நீ உன் வாலிப பிராயத்திலே உன் சிருஷ்டிகரை நினை என்று வேதம் சொல்லுகிறது. இன்றைக்கு வாலிபர்கள் அவங்க இஷ்டத்தின்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க, கண்ணின் காட்சிகளில நடந்து கொண்டிருக்கிறாங்க. அவங்க இஷ்டத்துக்கு அவங்க எதெல்லாம் பார்க்கிறாங்களோ அதெல்லாம் செய்ய நினைக்காங்க. எதெல்லாம் கண்ணில் அழகா தோன்றுகிறதோ அதெல்லாம் அடைய வேண்டும் என்று நினைக்கிறார்கள். ஆனால் வேதம் சொல்லுகிறது, எல்லாவற்றிலேயும் உன் வழிகளில் நீ நடந்துக்கோ, உன் கண்ணின் காட்சியில நடந்துக்கோ, ஆனாலும் உன்னை இவை எல்லாவற்றின் நிமித்தம் தேவன் உன்னை நியாயத்திலே கொண்டு வந்து நிறுத்துவார் என்ற நியாய தீர்ப்பு நாள் ஒன்று இருக்கிறது. வாலிபர்கள் தப்ப முடியாது, யாரும் தப்ப முடியாது. விசேஷமாய் வாலிபர்கள் தங்களுடைய வாலிப வயதிலே இஷ்டப்படி வாழுகிறதான வாலிபர்கள் உண்டு. அவர்களை நினைத்து பெற்றோர்கள் வருத்தப்படுகிறவர்கள் உண்டு. இன்றைக்கு நாம் அவர்களுக்காய் ஜெபிக்க போகிறோம். வாலிப பிள்ளைகள், அது ஆண் பிள்ளையா இருக்கட்டும் பெண் பிள்ளையா இருக்கட்டும், அவர்களுடைய பரிசுத்தத்திற்காய் நம்ம ஜெபம் பண்ணணும். எல்லா தேவ பிள்ளைகளும் இணைந்து ஜெபம் பண்ணுங்க. நம்ம பிள்ளைகளை நினைத்து கொள்ளுங்கள், நம்முடைய கிராமத்தில் உள்ள பிள்ளைகளை நினைத்து கொள்ளுங்கள். ஆண்டவரே, இன்றைக்கு வாலிப பிள்ளைகளை நினைத்து நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இந்த வாலிப பிள்ளைகளுடைய பரிசுத்தத்திற்காய் ஜெபம் பண்றோம் ஆண்டவர். இந்த வாலிப பிள்ளைகள், ஆண் பெண் பிள்ளைகளுடைய பரிசுத்தத்திற்காய் ஜெபம் பண்றோம். தங்கள் வாழ்க்கையை பாவத்திலே அழித்துவிடக் கூடாது, தங்கள் கற்பை பாவத்திலே அழித்துவிடக் கூடாது, தங்கள் வாலிப பிராயத்தை உமக்கென்று ஒப்பு கொடுக்கணும். ஞாமே நியாய தீர்ப்பு ஒன்று இருக்கிறது என்பதை அறிந்து வாலிப பிள்ளைகள் வாழ அப்பா நீங்க உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம். ஒரு யோசேப்பை போல வாலிப பிராயத்திலே தன்னுக்கு தன்னை தேடி வந்த பாவத்தை உதறி விடுகிற வாலிப பிள்ளைகளாய் மாற்றுங்க ஆண்டவரே. யோசேப்பை ஒரு பெண் இச்சித்து ஆமென் பாவம் செய்யும்படியாய் வற்புறுத்தின போது யோசேப்பு பாவத்தை விட்டு விலகி ஓடினான். தானியேலுக்கு முன்பாக, சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோவுக்கு முன்பாக ராஜாவின் போஜனம் வைக்கப்பட்டது. ஆனால் அவர்களோ தீர்மானம் பண்ணினார்கள். அதே போல இன்றைக்கு வாலிபர்கள் தீர்மானம் பண்ணணும் ஆண்டவரே. எல்லா வாலிபர்களும் தீர்மானம் பண்ணணும். தேவனுக்கு பிரியமில்லாத போஜனத்தை நான் புசிக்க கூடாது, சாப்பிடக்கூடாது என்கிற ஒரு தீர்மானத்துக்கு வர நாங்கள் செபிக்கிறோம். எங்கள் தேசத்தின் வாலிபர்களை நினைத்து செபிக்கிறோம். எத்தனையோ வாலிபர்கள் ஆண்டவரே தங்கள் வாழ்க்கையை வீணாய் கழித்துக் கொண்டிருக்கிறாங்க. இயேசுவின் நாமத்தினாலே எல்லா வாலிபர்களை ரட்சிக்கும்படியாய் செபிக்கிறோம். எல்லாரும் ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே வாலிபர்கள் ரட்சிக்கப்படட்டும் ஆண்டவரே, வாலிபர்களை ரட்சிங்க ஆண்டவரே, எல்லா வாலிபர்களை ரட்சிங்கப்பா. ஜெபிக்க ஜெபிக்க கர்த்தர் பலத்த காரியங்களை தேசத்திலே செய்வார். நாம் ஜெபிக்கிற ஜெபம் வீணாய் போகாது. எல்லா வாலிபர்கள் ரட்சிக்கப்படட்டும், ரட்சிக்கப்படட்டும். அடுத்து வாலிபர்கள், அநேக வாலிபர்கள் பணத்தை வீணாய் செலவு பண்றாங்க. வாங்குற சம்பளத்தை வீட்டுக்கு கொடுக்கிறதே கிடையாது, அவங்களே செலவு பண்ணி கொள்ளுகிறாங்க. எனக்கு தெரியும், திருமணம் பண்ணி வைங்கன்னு சொல்லி ஒரு தாயார் ஆமை பொண்ணு பாருங்க என் மகனுக்குன்னு சொல்றாங்க. ஆனா அவனோ பணத்தை வீட்டுக்கு கொடுக்கிறதே இல்லை. அவன் குடித்து அழித்து அவனுக்கான செலவை தான் பார்த்து கொண்டிருக்கிறான். அப்படின்னா அவனுக்கு எப்படி திருமணம் பண்ணி வைக்க முடியும்? யோசித்து பாருங்கள். இன்றைக்கு அநேக பெற்றோர்கள் இன்றைக்கு பிள்ளைகளை நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறாங்க. ஆமென், ஆமென். ஜெபம் பண்ணுங்க ஆண்டவரே. பிள்ளைகள் ஆமென், வாலிப பிள்ளைகள் இன்றைக்கு பணத்தை வீணாய் செலவழிக்கிறாங்க. தாங்கள் மனசும் மாமிசும் விரும்பினபடி செய்வதற்கு வீணாய் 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 பணத்தை செலவு பண்ணுகிற வாலிபர்களை தொடுவீராக. பெற்றோரை வேதனைப்படுத்தி அவர்களிடத்திலிருந்து பணத்தை எடுத்துக் கொள்ளுகிற வாலிபர்கள் உண்டாண்டவரே.
ஆமென், ஆமென். அவர்களை சந்திப்பீராக, சந்திப்பீராக. வாலிபர்களின் கீழ்ப்படியாமை. நானே வாலிப பையனாயிட்டேன். திருமணம் ஆவதற்கு முன்னாடியே பெற்றோருக்கு கீழ்ப்படுகிறது இல்லை. ஆமென். பெற்றோரின் வார்த்தையை கேட்பது இல்லை. இந்த நிலைமை மாற ஜெபம் பண்ணுவோம். ஹல்லேலூயா. எல்லா வாலிபர்கள் கீழ்ப்படுகிறவர்களாய் மாறட்டும் ஆண்டவரே. இன்னைக்கு அநேக ஆம்பளை பிள்ளைகளும் பெண் பிள்ளைகளும் ஆமென் கீழ்ப்படுகிறதே கிடையாது, பெற்றோருக்கு கீழ்ப்படுகிறதே இல்லை. இந்த நிலைமை மாறட்டும் ஆண்டவரே. குறிப்பாய் வாலிப பிள்ளைங்க கீழ்ப்படியாத ஒரு தன்மை மாறட்டும் ஆண்டவரே. ஹல்லேலூயா. இயேசப்பா, நீங்க அற்புதம் செய்ய நாங்கள் ஜெபிக்கிறோம். வாலிபர்களின் ஆடம்பர வாழ்க்கை. இன்னைக்கு அநேக வாலிபர்கள் ஆடம்பர வாழ்க்கை, அநேக இடத்துல போய் கொள்ளையடித்து, எதற்காக கொள்ளை? நான் ஆடம்பரமா வாழணும், நான் அப்படி வாழணும், எப்படி வாழணும், நான் சந்தோஷமா இருக்கணும், நான் மகிழ்ச்சியா இருக்கணும்னு சொல்லி அநேக பிள்ளைகளை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆடம்பரமான வாழ்க்கை வாழணும்னு நினைக்கிறாங்க. பணம் இல்லைன்னா திருட வேண்டிய ஒரு நிலைமைக்கு தள்ளப்படுகிறார்கள். இந்த வாலிபர்களை கர்த்தர் சந்திக்கணும், ஆண்டவர் ரட்சிக்கும்படியாய். ஆமென். ஆடம்பர வாழ்க்கைக்காய் ஆசைப்பட்டு தங்கள் வாழ்க்கையே தொலைத்து கொண்டிருக்கிற அற்ப சந்தோஷத்திற்காக, அற்ப சந்தோஷத்திற்காக, கொஞ்ச நேர சந்தோஷத்திற்காக தங்கள் வாழ்க்கையை கெடுத்து கொண்டிருக்கிற வாலிபர்களை கர்த்தர் சந்திக்கட்டும். ஜெபம் ஆடம்பர வாழ்க்கை வாழணும்னு நினைக்கிற எல்லா வாலிபர்களை தொடுவீராக. ஏசப்பா, நீங்க தொடுங்கப்பா, தொடுங்க ஆண்டவரே. ஆமென், ஆமென். எல்லா வாலிப பெண் பிள்ளைகளுக்காய் ஆண் பிள்ளைகளுக்காய் நாங்கள் ஜெபம் பண்றோம். கர்த்தர் பலத்த காரியங்களை செய்ய நாங்கள் ஜெபிக்கிறோம். அநேக வாலிபர்களை பார்த்தீங்கன்னு சொன்னா தேவையற்ற பொழுதுபோக்குகள், தேவையில்லாம உட்கார்ந்து நேரத்தை போக்கி கொண்டிருக்கிற, ஆங்காங்கே முக்குல அந்த இடத்துல இந்த இடத்துல உட்கார்ந்து தங்கள் நேரத்தை வீணடிக்கிற தேவையற்ற பொழுதுபோக்குகள்ல இருக்கிற எல்லா வாலிபர்களை கர்த்தர் சந்திக்கும்படியா ஜெபம் பண்ணுவோம். தேவையற்ற பொழுதுபோக்கினை பொழுதை போக்கி தேவையில்லாம எல்லா காரியத்தையும் செய்து தங்கள் வாழ்க்கையும் தங்களுடைய நேரத்தை வீணாக்கி கொண்டிருக்கிற வாலிபர்களுக்கு தங்கள் எதிர்காலத்தை குறித்த சிந்தையை கர்த்தர் கொடுப்பீராக. எதிர்காலத்தை குறித்த எண்ணத்தை கர்த்தர் கொடுங்க ஆண்டவரை. ஜெபம் பண்ணுங்க. ஏசப்பா, நீங்க அற்புதம் செய்யுங்க. தேவையற்ற பொழுதுபோக்குகளை தங்கள் நேரத்தை பொழுதுபோக்கி கொண்டிருக்கிற ஆமென் பிள்ளைகளை, வாலிப பிள்ளைகளை சந்திங்க ஆண்டவரே. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். அடுத்து மிக முக்கியமாய் வாலிபர்களுக்கு அநேகருக்கு குடிப்பழக்கம் இருக்கிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா இணையதள விளையாட்டு விளையாட்டு பப்ஜி, அப்படி ஃப்ரீ ஃபயர், இப்படிப்பட்ட கேமு. அடுத்து பார்த்தீங்கன்னா இணையதள சூதாட்டம். இன்னைக்கு நிறைய வாலிப பிள்ளைங்க இணையதளம், ஏன்னா பணம் கிடைக்கும்ல, சூதாட்டம், ரம்மி போன்றதான பல சூதாட்டத்தில் பல தேவையில்லாத விளையாட்டுகளுடைய தங்களுடைய பணங்களை வீணாக்குற எல்லா வாலிபர்களும் மாற்றப்படணும், மனம் திரும்ப வேண்டும். அவர்களுக்காக ஜெபம் பண்ணுவோம். எங்கள் தேசத்தின் வாலிபர்களுக்குள்ளே இருக்கிற குடிப்பழக்கம் மாறட்டும், போதைப் பொருள் மாறட்டும் ஆண்டவரே. அவர்களுக்குள்ளே இருக்கிறதான தவறான ஆமேன் போதை பழக்க வழக்கங்களிலிருந்து வெளியே வரட்டும், அடிமைத்தனத்திலிருந்து வெளியே வரட்டும். ஆமேன் இன்டர்நெட் கேம்ல இருந்து வெளியே வரட்டும் ஆண்டவரே. ஆமேன் ஆமேன் ஆமேன். சூதாட்டத்திலிருந்து வெளியே வர நாங்கள் ஜெபிக்கிறோம். ரம்மி போன்றதான இன்டர்நெட் விளையாட்டிலே சூதாட்டத்திலிருந்து பிள்ளைகள் வாலிபர்கள் பாதுகாக்கப்பட நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இன்றைக்கு அநேக வாலிபர்களுக்கு வேலை இல்லாம இருக்கிறது. ஆமேன். படித்து விட்டு வேலை செய்ய நினைத்தா வேலை இல்லாம சும்மா இருக்கிற வாலிபர்கள் எத்தனை பேரு நம்முடைய கிராமங்களிலே பட்டணங்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆண்டவர் அவர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்தணும், வேலை தேடணுங்கிற எண்ணத்தை கொடுக்கணும். நிறைய பேர் பெற்றோருக்கு கீழே சுகத்திலே வாழ்ந்துவிட்டு தங்கள் எதிர்காலத்தை தொலைத்து கொண்டிருக்கிறார்கள். ஆண்டவர் தாமே எல்லா வாலிபர்களுக்கான நல்ல வேலை வாய்ப்புகளை கர்த்தர் ஏற்படுத்தி கொடுக்கும்படி எல்லாரும் ஜெபம் பண்ணுங்க. வாலிபர்கள் யாரும் வேலை இல்லாம சும்மா சுத்திட்டு தெரியக்கூடாது. ஆமென். ஏதோ ஒரு வேலையை செய்யணும், தங்கள் வாழ்க்கைக்காக வேலையை செய்யணும். எத்தனையோ பேரு பல வேலைகளை செய்து ஆமென் ஆமென் படித்து முன்னேறி கொண்டிருக்கிறவர்கள் ஏராள வாலிபர்கள் உண்டு. ஆனால் அவற்றின் நடுவிலேயும் ஆமை வேலையை குறித்த வேலை செய்யணும் என்கிற எண்ணம் இல்லாமல், ஆமை சம்பாதிக்கணும் என்கிற எண்ணம் இல்லாமல் பெற்றோருடைய நிழலிலே இருக்கிற வாலிபர்கள் ஏராளம் உண்டு. ஆண்டவர்தாமே அவர்களை அவற்றின் நடுவிலிருந்து விடுவிக்கப்படட்டும். அவர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்புகளை கர்த்தர் ஏற்படுத்தி கொடுக்கணும். ஆவியானவர் பெரிய காரியங்களை செய்யுங்கப்பா. வாலிபர்கள் பலவான் கையில் உள்ள அம்பு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த வாலிபர்கள் இன்றைக்கு பிசாசின் கரத்துல இருக்கிறாங்க. பிசாசின் கரத்துல இருந்து கொண்டு தேவனையே எதிர்த்து நிற்கிற அளவுக்கு இன்றைக்கு மாறிவிட்டார்கள். ஆண்டவர் அந்த வாலிபர்களை தேவனுடைய கரத்துக்குள்ளாய் கொண்டு வரும்படியா ஜெபம் பண்ணுவோம். ஹல்லேலூயா. பிசாசின் கரத்துல இருக்கிற எல்லா வாலிபர்களும் தேவனுடைய கரத்துக்குள்ளே வர நாங்கள் ஜெபிக்கிறோம். எல்லா ஆண் பிள்ளைகளும் எல்லா பெண் பிள்ளைகளும் ஏசப்பா வாலிபர்கள் ஆமென் உங்க கரத்துல வரட்டும் ஆண்டவரே. ஆமென். பிசாசின் கரங்கள்ல இருக்கிறவர்கள் ஆமென் ஆமென் உம்முடைய கரத்திலே வருவார்களாக, உம்முடைய கரத்திலே வருவார்களாக என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா. தங்கள் நேரத்தை வீணாய் கழிக்கிற பிள்ளைகள் உண்டு. தங்கள் மதிப்பு மிக்க நேரத்தை வீணாய் கழிக்கிற வாலிப பிள்ளைகள் உண்டு ஆண்டவரே. அவர்களை சந்திங்கப்பா, ரட்சிங்க ரட்சிங்க ரட்சிங்கப்பா.
ஆமென், நேரத்தை வீணா கழிக்க கூடாது. செல்போன்ல இரவு பகலாய் நேரத்தை வீணடிக்கிற வாலிபர்கள் உண்டு, வாலிப பிள்ளைகள் உண்டு. mobile போன்ல சேட் என்கிறதான நிலைமையில ஒரே பேச்சு தான், ஒரே சேட்டிங்ல இருக்கிற பிள்ளைகள் மனம் திரும்பட்டும். ஆமென். பெற்றோர்கள் நம்பி காலேஜுக்கு ஸ்கூலுக்கு அனுப்புறாங்க. ஆனா இந்த பிள்ளைகள் தவறான பாதையிலே சென்று கொண்டிருக்கிறார்கள். இந்த பிள்ளைகளை கர்த்தர் சந்திக்கும்படியா ஆமென் ஆமென் அவர்கள் மனம் திரும்பட்டும். வாலிப பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஒரு மாற்றம் வரட்டும். ஆமென். எதிர்காலத்தை குறித்த சிந்தையை கொடுக்கட்டும். நேரத்தை கொஞ்ச நேரத்திற்காக, ஆமென், கொஞ்ச ஆசைக்காக, சில அற்ப சந்தோஷத்திற்காக வாழ்க்கையை தொலைத்து விட்ட எத்தனையோ பெண்கள் உண்டு. பிள்ளையும் கையில வைத்துக் கொண்டு இன்றைக்கு நிற்கிற பிள்ளைகள் உண்டு. ஆமென். இந்த நிலைமையெல்லாம் மாறட்டும். வாலிப பிள்ளைகள் பாதுகாக்கப்படட்டும். ஆமென் ஆமென். தங்களை ஆமென் அவர்கள் காத்து கொள்ளணும். ஆமென் ஆமென். மனதை அடக்குகிற தே வாலி வாலிப பிள்ளைகளாய் மாறணும். ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். அவன் பிள்ளைகள் ரட்சிப்புக்கு தூரமாகி தப்புவிப்பார் இல்லாமல் வாசலிலே நொறுக்கப்பட்டார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. இன்றைக்கு அநேக வாலிபர்கள் ரட்சிப்புக்கு தூரமாகி நொறுக்கப்பட்ட நிலைமையில இருக்கிறாங்க. ஆண்டவர் தாமே எல்லா வாலிபர்களும், தூரமாய் போன எல்லா வாலிபர்களையும் அவர் பக்கமாய் திருப்பும்படியா ஜெபம் பண்ணுங்க. ஆமென். நொறுக்கப்பட்டு கிடக்கிற வாலிபர்கள் உண்டு. பாவத்திலிருந்து வெளியே வர முடியாமல் தவிக்கிற வாலிபர்கள் உண்டு. தவறான பழக்க வழக்கத்திலிருந்து வெளியே வர முடியாமல் தவிக்கிற வாலிபர்கள் உண்டு. அவர்களை இயேசுப்பா நீங்க ரட்சிக்க நாங்கள் செபிக்கிறோம். இயேசுவே நீங்க ரட்சிக்க நாங்கள் செபிக்கிறோம். இன்னைக்கு அநேக பிள்ளைகள் பெற்றோரிடத்துல ஆமென் அடம் பிடித்து, நான் செத்துருவேன், அல்லனா எனக்கு இதை வாங்கித்தாங்க, நான் செத்து போயிருவேன், அதை வாங்கித்தாங்க, செத்து போயிருவேன் செத்து போயிருவேன்னு சொல்லி மிரட்டி காரியம் சாதிக்கிற வாலிப பிள்ளைகள் உண்டு. பெற்றோர்களும் ஒரே பிள்ளை அல்லனா ஒரே பையன் அல்லனா வீட்டுக்கு மூத்தவன் என்ன செய்ய அப்படின்னு சொல்லி கடன் வாங்கி வாங்கி கொடுத்து அவனை இன்னும் பாதாளத்துக்கு நேராய் தள்ளி கொண்டிருக்கிறார்கள். ஆண்டவர் தாமே இந்த நிலைமை மாறணும். அடம்பிடித்து அவங்க சம்பாதித்து உழைத்து வாங்கணும். அடம்பிடித்து பெற்றோர்கிட்ட ஏமாற்றி செத்து போயிருவேன்னு மிரட்டி வாங்குகிற அநேக பிள்ளைகள், வாலிப ஆண் பெண் பிள்ளைகள் உண்டு. இந்த நிலைமை மாறுபடியா ஜெபம் பண்ணுவோம். ஆண்டவரே, பிதாவை பெற்றோரிடம் அடம் பிடித்து நான் செத்துருவேன் செத்துருவேன் மிரட்டி காரியம் காரியம் சாதிக்கிற வாலிப பிள்ளைகள் உண்டு. அவர்களை கர்த்தர் தொடுவீராக. அவர்கள் நிமித்தம் பெற்றோர்கள் எப்படியாயினும் கடனை வாங்கி வாங்கி கொடுத்துருதாங்கப்பா. ஆனா அந்த கடனை அடைப்பதற்கு அவர்களால் முடியாதபடி திணறிக் கொண்டிருக்கிறாங்க. இந்த நிலைமை மாற நாங்கள் ஜெபிக்கிறோம் இயேசுவின் நாமத்தினாலே.
ஆமேன், ஆமேன். மிரட்டி காரியம் சாதிக்கிற பிள்ளைகளை தொடுங்கப்பா. வாலிப ஆண் பெண் பிள்ளைகளை நீ தொட நாங்கள் செபிக்கிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா. அந்த வாலிப நாட்கள்ல கர்த்தருக்கென்று அர்ப்பணிக்கிறவர்களாய் மாறணும், பரிசுத்தமாய் வாழுகிற பிள்ளைகளாய் மாறணும். தேசம் எங்கிலும் இருக்கிற வாலிபர்களை ரட்சிக்கணும். ஆமேன், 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 ஆமேன். பாவத்தை விட்டு விலகுகிற வாலிப பிள்ளைகளாய் காணப்படணும். தவறான தொடர்பு, தவறான பழக்க வழக்கம், தவறான காரியங்களிலிருந்து பிள்ளைகள் வெளியே வரட்டும் ஆண்டவரே. நீங்க அற்புதம் செய்ய நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்க அற்புதம் செய்ய ஜெபிக்கிறோம். வாலிபர்கள் ஒன்றை ஒன்று புரிந்து கொள்ளாமல் போய்விட்டாங்க. இஷ்டப்படி வாழ்ந்தா உலகத்துல இருக்கிற வரைக்கும் சந்தோஷமா ஜாலியா இருந்துட்டு போன்னு நினைக்கிறாங்க. ஆனா நியாய தீர்ப்புன்னு ஒண்ணு இருக்கிறதை மறந்து போய் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. சீக்கிரமாய் ஆண்டவர் நியாயம் தீர்க்க போகிறார். அந்த நியாய தீர்ப்பிலிருந்து எல்லா வாலிபர்களும் தப்பும்படியாய் ஒரு விசை ஜெபம் பண்ணுவோம். ஆமேன், ஆமேன், ஆமேன். நியாய தீர்ப்பை குறித்த எண்ணம் இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிற வாலிபர்களை சந்திங்கப்பா. ஒரு நாள் நியாய தீர்ப்பு உண்டு என்பதை மறந்து வாழுகிற, இஷ்டப்படி வாழுகிற, மனசு மாம்சமடி வாழுகிற, கண்ணின் காட்சிகளிலே நடக்கிற, நெஞ்சின் வழிகளிலே நடக்கிற அந்த வாலிபர்களை சந்திப்பீராக. நியாய தீர்ப்பிலிருந்து அவர்கள் தப்பனும், பரிசுத்தமாய் உண்மையாய் வாழணும். தங்கள் வாலிபத்தை கெடுத்து விட்டு ஆமேன் வயதான நாட்களிலே ஆமேன் ஆமேன் வருத்தப்பட்டு ஒரு பிரயோஜனம் இல்லை என்பதை அவர்கள் உணர்ந்து வாழணும் ஆண்டவரே. அப்படிப்பட்ட கிருபைகளை கர்த்தர் கட்டளையிடுவீராக. கர்த்தர் நம்முடைய ஜெபத்தை கர்த்தர் கேட்டதுக்காய் ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். நம்முடைய ஜெபத்திற்கு கர்த்தர் பதில் தந்ததுக்காய் ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். தேசத்தில் இருக்கிற எல்லா வாலிபர்களை கர்த்தர் நாம் ஜெபித்த ஜெபத்தை கேட்டு அவர்கள் மனம் திரும்பி ரட்சிக்கப்பட்டு கிறிஸ்துவுக்கென்று வாழ, பரிசுத்தமாய் வாழ, உண்மையாய் வாழ, வேதத்தின்படி வாழ, நியாய தீர்ப்பு உண்டு என்பதை உணர்ந்து வாழ கர்த்தர் உதவி செய்யும்படியாய் ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். அன்பின் பரலோக பிதாவே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம். வாலிபர்களுக்காய் கொஞ்ச நேரம் நாங்கள் பாரத்தோடு நாங்கள் சபையாய் ஜெபித்திருக்கிறோம் ஐயா. தேசத்திருக்கிற வாலிபர்களை ரட்சித்து சபைக்கு கொண்டு வாங்க. வாலிபர்கள் பரிசுத்தமாய் வாழ உதவி செய்யுங்க. ரட்சிக்கப்பட நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உண்மை முத்தமாய் இந்த வாலிபத்தை காத்துக்கொள்ள உதவி செய்யுங்க. வாலிபத்தை சத்துருவானவன் கெடுத்து விடாதபடிக்கு, ஆமீன், உலகத்தின் பாவ காரியங்கள் கெடுத்து விடாதபடிக்கு பிள்ளைகளை பாதுகாக்க ஜெபிக்கிறோம். எங்கள் தேசத்தில் இருக்கிற எல்லா வாலிப ஆண் பெண் பிள்ளைகளை நினைத்து ஜெபிக்கிறோம். அவர்கள் பெற்றோருக்கு கீழ்ப்படிந்து அவர்கள் ஆலோசனையின்படி பிள்ளைகள் வாழ உதவி செய்யுங்க. தொடர்ந்து தேசத்தின் வாலிபர்களை ஆசீர்வதிங்க, ரட்சிங்க. உம்முடைய நாம மகிமைப்படட்டும். ஜெபம் கேட்டதுக்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் பிதாவே, ஆமென், ஆமென்.